இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனவரி 17 முதல் பிப்ரவரி 10 வரை வார இறுதிகளில் ரயில் சேவையில் மாற்றங்கள். பயணிகளுக்கு மாற்று வழிகள் ஏற்பாடு. பிரெம்கார்டன் AGL சமிக்ஞை விளக்கில் ஸ்மார்ட் போன் பயன்படுத்திய அதிகாரி குறித்து சர்ச்சை. சூரிச் நோர்ட் சந்திப்பில் பெரும் விபத்து. கட்டுப்பாட்டை இழந்த லாரி ஓட்டுநர். பாசல் ஸ்டாட்டில் புதிய விதி. நாய் உரிமையாளர்களுக்கு கட்டாயமான பாடநெறிகள் அறிமுகம். அரசு நிறுவனங்கள் மீது சைபர் தாக்குதல். முக்கிய சேவைகள் பாதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் பாடூகா டாக்ஸ் கான்சல்டிங். சுவிட்சர்லாந்திலும் உலகளாவிய ரீதியில் தனிநபர்களுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பினான்சியல் மற்றும் அக்கவுண்டிங் சேவைகளின் மூலம் முழுமையான மற்றும் நம்பகத்தன்மையான நிதி தீர்வுகளை வழங்குகிறோம். எங்கள் சேவைகளில் accounting, taxation, HR solutions, payroll, controlling, reporting மற்றும் இன்டரீம் பைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ஆகியவை உள்ளது. எங்கள் மார்க்கெட் அனுபவத்துடன் கூடிய புதுமையான அணுகுமுறைகள் மூலம் உங்கள் பிசினஸின் நிதித்துறையில் வழிகாட்டியாக செயல்படுகிறோம். உங்கள் நிதி நலனை முதன்மையாக கருதுவதோடு நிதி மற்றும் கணக்கியல் துறையின் சிறந்த வருங்காலத்தை உருவாக்கும் முனைப்புடன் செயல்படுகிறோம். உங்கள் பிசினஸ் இன் நிதி எதிர்காலத்தை வடிவமைக்க இன்றே எங்களுடன் இணைந்திடுங்கள். பாடூகா டாக்ஸ் கன்சல்டிங் உங்கள் நிதி முன்னேற்றத்துக்கான முழுமையான தீர்வு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
கட்டுமான பணிகள் காரணமாக அடுத்த 4 வார இறுதிகளில் ரயிலில் சூரிச் விமான நிலையத்திற்குச் செல்லும் பயணிகள் கட்டுப்பாடுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று சுவிஸ் பெடரல் ரயில்வே தெரிவித்துள்ளது. ஜனவரி 17 இரவு 11 மணி முதல் பிப்ரவரி 10 வரை நீண்ட தூர ரயில்கள் மற்றும் பல சூரிச் எஸ்பான் பாதைகள் வார இறுதி நாட்களில் விமான நிலையத்தில் நிற்காது என தெரிவிக்கப்படுகிறது. இது சூரிச் சென்ட்ரல் ஸ்டேஷன் அல்லது ஓர்லிகான் மற்றும் விண்டர்தர் இலிருந்து விமான நிலையத்திற்கு செல்லும் ரயில் பாதைகளை பாதிக்கும். பயணிகளுக்கு உதவ மாற்று சேவைகள் வழங்கப்படும். ஆனால் பயணிகள் சராசரியாக 20 நிமிட தாமதத்தை எதிர்பார்க்கலாம். அத்துடன் SBB பயணிகளை அட்டவணைகளை முன்கூட்டியே சரிபார்த்து தேவையற்ற தாமதங்களை தவிர்க்க முன்னெச்சரிக்கையாக திட்டமிடுமாறு அறிவுறுத்தியுள்ளது.
நேற்றைய தினம் கிளாட்புருக் அருகே சூரிச் விமான நிலைய நெடுஞ்சாலையில் ஒரு ட்ரக் கவிழ்ந்ததால் பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வர்ஃப்ட் வெளியேறும் இடத்திலிருந்து சூரிச் நோர்ட் சந்திப்பிற்கு மத்தியிலான A51 பாதை முற்றிலும் முடக்கப்பட்டதாக போக்குவரத்து அறிக்கைகள் தெரிவித்தன. இதனால் அருகிலுள்ள சாலைகளிலும், குறிப்பாக குளோட்டன் நார்ட் மற்றும் கிளாட்புருக் இடையிலான பிரதான சாலையில் இரு திசைகளிலும் 30 நிமிடங்கள் வரை தாமதம் ஏற்பட்டது. சூரிச் கண்டோனல் போலீசாரின் அறிக்கையின்படி, விபத்துக்கான காரணம் 46 வயதான லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்ததே என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் விபத்துக்கான இடத்தை சரிசெய்ய ஒரு கட்டுமான குழுவால் கான்கிரீட்டை அகற்றிய பிறகே ட்ரக்கை மேலே கொண்டுவர முடிந்தது. இதற்கு கூடுதலாக சாலையில் சிந்திய டீசலை சுத்தப்படுத்த ஒரு சிறப்பு குழு பணியாற்றியது. விபத்து காரணமாக சூரிச் நோக்கி செல்லும் நெடுஞ்சாலை பல மணி நேரம் மூடப்பட்டது. மேலும் கான்கிரீட் கசிவால் எதிர்ப்புற பாதையில் கூட ஒரு லேன் மட்டுமே செயல்பட்டது. தீயணைப்புத் துறையினர் மாற்றுப் பாதைகளை ஏற்படுத்தி போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினர். பாசல் ஸ்டாட் ஆக்ரோஷமான நாய்களால் ஏற்படும் அதிகமான தாக்குதல் சம்பவங்களை தடுக்கும் முயற்சியாக முதன்முறையாக நாய் உரிமையாளர்களுக்கு கட்டாயமான நாய் வளர்ப்பு படிப்பை அறிமுகப்படுத்துகிறது. இந்த நடைமுறை ஏப்ரல் 1, 2025 முதல் நடைமுறைக்கு வருகிறது. பாசல் ஸ்டாட்டில் உள்ள மக்கள் மற்றும் நாய்களுக்கான அடிப்படை பாடநெறி என அழைக்கப்படும் இந்த பாடநெறி 8 வகுப்புகளையும் சில கோட்பாடுகளையும் உள்ளடக்கியது. புதிய நாய் உரிமையாளர்கள் தங்கள் நாய்களை பெற்ற பிறகு ஒரு ஆண்டுக்குள் இந்த பாடநெறியை நிறைவு செய்ய வேண்டும். மேலும் பாடநெறியின் தொடக்கத்தில் குறைந்தது 4 மாதங்கள் கட்டாயம் நேரில் கலந்து கொள்ள வேண்டும். 2016ஆம் ஆண்டில் தேசிய அளவில் நாய் உரிமை சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து பாசல் ஸ்டாட் பகுதியில் சந்தேகத்திற்குரிய நாய்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. இதன் காரணமாக 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் உள்ளூர் நாடாளுமன்றம் நாய் உரிமையாளர்களுக்கான பாடநெறிகளை மீண்டும் அறிமுகப்படுத்த வாக்களித்தது குறிப்பிடத்தக்கது. திங்களன்று பிரெம்கார்டன் ஏஜியில் ஒரு போலீஸ் கார் சிவப்பு விளக்கில் நிறுத்தப்பட்ட போது அதிலிருந்த போலீஸ் அதிகாரி தனது ஸ்மார்ட் போனை பயன்படுத்தியது குறிப்பிடத்தக்க விவகாரமாக மாறியது. ரோமன் எஸ் என்ற 28 வயது பயணி காரில் காத்திருந்த அதிகாரி தனது தொலைபேசியை பயன்படுத்தியதை வீடியோவில் பதிவு செய்தார். இந்த நிகழ்வை பற்றி கருத்து தெரிவிக்கும்போது ரோமன், மற்றவர்களை தண்டிக்கும் காவல்துறை அதிகாரி குறிப்பாக கடமையில் இருக்கும்போது சாலை விதிகளை மீறுவது மரியாதையற்ற செயல். இதுபோன்ற நபர்களும் வழக்கமான ஓட்டுநர்களைப் போலவே சட்டத்தின் கீழ் செயல்பட வேண்டும் என்றார். சுவிஸ் சாலை போக்குவரத்து சட்டத்தின்படி வாகனம் ஓட்டும்போது மின்னணு சாதனங்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் இது கவனச்சிதறலுக்கு வழிவகுக்கும் என்பதால். இருப்பினும் வழக்கறிஞர் ஒருவர் இதுகுறித்து விளக்கமளிக்கையில், ஒளி பச்சை நிறமாக மாறும்போது அதை கவனிக்காமல் இருப்பது பிரச்சினைக்குரிய விடயம். மேலும் போலீஸ் அதிகாரி ஒளி பச்சை நிறமாக மாறும் போதும் நகராமல் இருந்தால் அது ஒரு பிரச்சனையாக இருக்க வாய்ப்பு உள்ளது என்று வழக்கறிஞர் குறிப்பிட்டார். இந்த வீடியோ குறித்து கேள்வி கேட்டபோது பிரெம்கார்டன் போலீசார் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை.
சுவிட்சர்லாந்தில் அரசு நிறுவனங்கள் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலின் போது தொலைபேசிகள், மின்னஞ்சல்கள், இணையதளங்கள் மற்றும் முக்கிய செயலிகள் ஆகியவை பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தகவல்கள் எதுவும் கசியவில்லை என்று உறுதியாக தெரிவிக்கப்பட்டுள்ளதால் பாதுகாப்பு நடவடிக்கைகள் சிறப்பாக செயல்பட்டது வெளிப்படுகின்றது. மேலும் சுமார் 45 நிமிடங்களுக்கு இந்த தாக்குதல் நடைபெற்றது. இதனால் அரசின் சேவைகள் சிறிது நேரம் இடைநிறுத்தம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது தாக்குதலின் பின்னணி மற்றும் பொறுப்பாளர்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.